ஆசிரியர் என்பது வெறும் பெயர் அல்ல, அதற்கு ஒரு அழகான ஒரு வரலாற்றை நான் சொல்கிறேன். இது நம்ம கிரேசி மோகன் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிரேசி மோகன் கிட்ட வந்து ஒரு நிருபர் வந்துட்டு அந்த இன்டர்வியூ எடுக்கிறாரு. அப்போ அந்த கிரேசி மோகன் கிட்ட அந்த நிருபர் கேட்கிறாரு, ஐயா உங்களுடைய ஒவ்வொரு நாடகங்கள்லையும் வரக்கூடிய அந்த கதாநாயகியுடைய பெயர் வந்து ஜானகின்னு வைக்கிறீங்க, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு வந்துட்டு அந்த நிருபர் வந்து கிரேசி மோகன் கிட்ட கேட்கிறாரு. அதற்கு கிரேசி மோகன் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே எளிமையாக ஒரு பதிலை சொல்றாரு. நான் சின்ன வயசுல வந்து ரொம்ப குறும்பு செய்கிற பையனாக இருப்பேன், ரொம்ப சேட்டை செய்கிற பையனாக இருப்பேன், ஒழுக்கமாக படிக்க மாட்டேன், என்னை எல்லாருமே அடிப்பாங்க, என்னை எல்லாருமே திட்டுவாங்க. ஆனால் என்னுடைய ஆசிரியை ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஊக்குவிச்சு என்னை நல்லா நீ வருவடா அப்படின்னு சொல்லி, நீ பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியனாக வருவ அப்படின்னு அவங்க சொல்லி என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுருக்காங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்நாளில் கதாநாயகி என்றால் அது ஜானகி மட்டும்தான் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படித்தான் நம்ம ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு ஆசிரியர் இருப்பாங்க, நம்மளை இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டே இருப்பாங்க, மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம வெற்றி பெற்றோம்னா நம்மளை விட அதிகமாக சந்தோஷப்படக்கூடியது ஒரு ஆசிரியர் தான். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு இன்று ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?